Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வச்சு இந்த அருமையான ஒரு தயிர் பச்சடி தான் பண்ண போகிறோம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தயிரும் பீட்ரூட்டும் எல்லாமே. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு பீட்ரூட் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன்.
இப்போ நாம் இன்றைக்கி அந்த பீட்ரூட் வச்சு ஒரு கிச்சடி பண்ண போகிறோம்.
இந்த ஒரு பீட்ரூட் நமக்கு தேவையில்லை, இதோட பாதி இருந்தால் போதும்.
இங்கே கேரளாவில் பீட்ரூட் கிச்சடின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, அப்போ நமக்கு இவ்வளவும் தேவையில்லை, இது பெருசாக இருக்குது, அதனால் நான் இதோட பாதி தான் எடுக்க போகிறேன்.
இப்போ இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அதோட ஸ்கின்னெல்லாம் மாற்றி பீசஸாக எடுத்துடலாம்.
பார்த்தீங்களா, இதோட பாதி நல்ல ரெட் கலரில் இருக்குது. இது வந்து நல்ல பீட்ரூட்டு.
பாருங்கள், இந்த மாதிரி பாதியை எடுத்துக்கிறேன்.
இந்த ரெட் கலரில் உள்ளதான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நம்ம வைக்கக்கூடிய கிச்சடி வந்து நல்ல ரெட் கலராக இருக்கும்.
ஒரு சின்ன ஃபேமிலிக்கெல்லாம் தாராளமாக போதும் இந்த பாதி பீட்ரூட் எடுத்தால்.
ஓகே, அப்போ இதோட ஸ்கின்னை எல்லாம் மாற்றிட்டு நம்ம பீசஸாக கட் பண்ணலாம்.
நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறதில்ல, ஆனால் பண்ணி பாருங்கள்.
பீலர் வச்சும் எடுக்கலாம், இந்த மாதிரி கத்தி வச்சும் மாற்றலாம். ஓகே, இப்போ நான் அந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
இந்த மாதிரி ஸ்கின்னை மாற்றிட்டு பார்த்தீங்களா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம்.
ஓகே, இதை கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த பீட்ரூட் வச்சே நம்ம நிறைய ரெசிபீஸ் எல்லாம் பண்ணலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
நான் இப்போ இந்த மாதிரி கட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம்.
அப்போ அதையெல்லாம் இந்த மாதிரி பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேன்.
பாருங்கள்,
இது நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டேன். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுடலாம்.
குக்கரில் போட்டால் சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அதனால தான் அந்த குக்கரில் சேர்க்குறேன்.
குக்கரில் விட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும்.
ஓகே, இப்போ குக்கரில் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி விடக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை.
இல்லை உங்களுக்கு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கணும்னா அப்படியும் செஞ்சுக்கலாம்.
அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 விசில் வச்சுக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி தேவையில்லை.
அது அடி பிடிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு, அது முங்குற அளவுக்கு தண்ணி கூட தேவையில்லை.
கொஞ்சம் முகரம் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒரு 2 விசில் வச்சுக்கலாம்.
ஓகே, மூடி வச்சு கேஸ் ஆன் பண்ணி வச்சு 2 விசில் வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணுறேன். 2 விசில் வரட்டும்.
2 விசில் வரட்டும்.
வந்ததுக்கப்புறம் நமக்கு ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம்.
அந்த டைமில் நாம் இதுக்காக கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுக்கணும்.
அதுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன்.
அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன்.
ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஓகே, 2 பச்சை மிளகா, இது சின்னதானாலும் 2, பெருசுன்னா நீங்கள் 1 போட்டால் கூட போதும்.
2 பச்சை மிளகா, இது சின்னதான 2, ரொம்ப பெருசுனா நீங்கள் 1 சேர்த்தாலே போதும்.
இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம்.
சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஓகே, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம்.
ஆனால் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்மளுக்கு இந்த கிச்சடிக்கு நிறைய தண்ணி வேண்டாம், அது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன்.
பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன்.
இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
அப்போ நாம் 2 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு.
இப்போ வந்து நாம் அந்த 2 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறோம்.
திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு.
பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை அதில்.
ஓகே,
இந்த தண்ணி நமக்கு தேவை தான், அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
இது வந்து இது நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு கிரேட் பண்ணியே நம்ம சேர்க்கலாம், இல்லை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சும் எடுக்கலாம்.
இப்போ வந்து ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம்.
இது நல்லா வெந்தாச்சு. ஓகே, கொஞ்சம் ஆறட்டும்.
சீக்கிரமாக அரைஞ்சிடும், ஆறட்டும்.
இப்போ நான் அந்த குக்கரில் இருந்து பீசஸ் எல்லாம் மாற்றிட்டேன்.
பாருங்கள், மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன்.
பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது.
தண்ணி இவ்வளோ தான் இருக்குது. இது நம்ம அரைக்கும் போது சரியாக இருக்கும்.
இந்த பீசஸை நம்ம கிரேட் பண்ணி போடலாம். ஆனால் நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக பொடிச்சு எடுத்துடலாம். ஓகே,
இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
அப்போ நான் அதை அந்த குக்கரில் இருந்த தண்ணியை சேர்த்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன்.
பாருங்கள், அந்த தண்ணியை சேர்த்து தான் நான் அரைச்சேன். ரெண்டு சுற்று சுற்றிட்டு அந்த தண்ணியை சேர்த்து
ஓகே, பேன் எடுத்துருக்குறோம்.
அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன்.
இதில் வந்து நம்ம பீட்ரூட் அரைச்சதை சேர்க்க போகிறேன்.
இதில் வந்து நம்ம அரைச்ச பீட்ரூட்டையும்
ஓகே, மிக்சி ஜார்லேருந்து அதை இதில் மாற்றிட்டேன். கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ரெட் கலராக இருக்குது.
பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லையா பீட்ரூட்டு கலர்.
இந்த மாதிரி பீட்ரூட் தான் நம்ம வாங்கணும். ஒயிட் கலரில் இருக்கும், உள்ளே கட் பண்ணும்போது அது நல்லா இருக்காது.
இது வந்து ரொம்ப நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
வந்து இது கூட நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காயும் இதில் சேர்த்துடலாம்.
இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சதையும் கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வேணால் ஒரு சொட்டு தண்ணி விட்டு வேணுமா அதை சேர்த்துடலாம்.
ஓகே, சிலவங்க வந்து இதில் இஞ்சி போட்டு அரைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி இஞ்சியெல்லாம் போடலை, தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், கெட்டியாக தான் கிடைக்கணும்.
நிறைய தண்ணி தேவையில்லை, ஏன்னா நம்ம இதில் தயிர் சேர்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த தயிர் பச்சடி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது.
ஓகே, இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
ஒரு சைட் டிஷ் தான் இது. இப்போ நல்லா சூடாகணும்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சூடு பண்ணணும்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். சூடாகாமலே தயிரை விட்டு அப்படியும் நம்ம பண்ணலாம். ஆனால் அது உடனே அதை தீத்துறணும், அதை வச்சுருக்க முடியாது.
ஓகே, லைட்டாக சூடு பண்ணால் போதும்.
இப்படி நம்ம பண்ணும்போது அந்த தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போகும்போது அது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது.
சிலவங்கெல்லாம் என்னென்னா அந்த சூடு பண்ண மாட்டாங்க, பச்சையாகவே தேங்காவோட தயிரையும் சேர்த்துறாங்க.
அதுக்காக தான் இப்படி பண்ணுறது.
அப்படின்னா சீக்கிரமே நமக்கு கெட்டு போக சான்ஸ் இருக்குது, உடனே தீர்க்கணும்.
கொஞ்சம் சூடாகட்டும்.
அதனால் நான் இப்படி சூடு பண்ணுறேன். ஓகே, இப்போ அதில் சேர்க்கறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப் தயிர், கெட்டியான தயிர் எடுத்துருக்கிறேன்.
அது ஆறுனதுக்கு நல்லா சூடு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன்.
அந்த தயிரையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம்.
இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடுறேன். அப்போ கெட்டி கெட்டியாக இருக்காது.
புளிப்பில்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க, புளிப்பு அவ்வளோவா தேவையில்லை. இப்போ அதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கிறேன்.
பாருங்கள், அதையும் ரெடியாக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா?
பாருங்கள், நம்ம தேங்காவும் அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்ல மாதிரி வற்றணும். தேங்காய் சூடாகணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம தயிர் சேர்க்கணும்.
நல்லா கொதிச்சிடுச்சு.
ஓகே, இது இன்னும் கொஞ்சம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றட்டும்.
சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இந்த ரெசிபி.
அப்புறம் நமக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கணும். சால்ட்டு நம்ம சேர்க்கல,
தண்ணியே தேவையில்லை, நம்ம தயிர் சேர்க்குறதுனால. என்னோடய தண்ணி எல்லாமே கொதித்து நல்லா வத்திடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். தேங்காவோட பச்சை வாசம் மட்டும் போகணும். அப்போவே இது வந்து கெட்டியாயிடும். நல்லா கெட்டியாயிட்டு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் தயிர் சேர்க்கணும்.
நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதோட தண்ணியெல்லாம் வற்றி நம்ம தேங்காய் எல்லாம் நல்லா சூடாயிடுச்சு. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்துடலாம்.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரையும் சேர்த்துடலாம்.
நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், தயிர் சேர்த்துட்றேன். தயிர் சேர்த்து நீங்கள் கொதிக்க விடக்கூடாது ரொம்ப.
நம்ம அது தொட்டு கூட விட கறி தான், அதனால் ரொம்ப தண்ணியாக நமக்கு வேண்டாம். தயிரோட புளிப்பெல்லாம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்புள்ள தயிர்னால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம கிச்சடி வந்து ரொம்ப புளியாயிடும்.
இந்த பாத்திரம் வந்து நல்ல சூடாக இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம எடுத்த தயிர் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா?
அந்த சூட்லேயே தயிர் வந்து இன்னும் கொஞ்சம் சூடாகிடும்.
தேங்காய் தயிர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பாதி பீட்ரூட்டுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் இனி நம்ம சால்ட்டு சேர்க்கலை, சால்ட்டு சேர்க்கணும்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து இதில் சால்ட்டு சேர்த்து செக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இவ்வளோ போடலாம். இது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பீட்ரூட்டு.
நல்ல புளிப்பில்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதில் அந்த தயிரோட புளிப்பும் அந்த சால்ட்டும் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும்.
ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது.
நம்ம சத்யா கல்யாண சத்யாக்கெல்லாம் இங்கே போகும்போது இந்த மாதிரி தான் வைப்பாங்க.
இப்போ தயிரையும் சேர்த்துட்டோம்.
நல்லா அரைச்சி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க பீட்ரூட் கிச்சடி. கிரேட் பண்ணி வைக்கலாம், ஆனால் அது கொஞ்சம் இப்படி துருதுருன்னு இருக்கும்.
உப்பையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க.
போதும், கொஞ்சம் உப்பு கூட வேணால் சேர்த்துக்கலாம்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் சேர்த்துக்கிட்டேன்.
ஓகே, இதில் தாளித்து விட்டுற வேண்டியதுதான். வேறொரு பவுலில் மாற்றிட்டு தாளிச்சிடலாம்.
இப்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கிறேன்.
சாரி, ஃப்ளேம் நேரமே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுக்காக கொஞ்சம் தாளிப்பு கொடுக்கணும்.
ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடாகட்டும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நாம் வந்து அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம்.
ஓகே, ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு 3 எண்ணெய் சேர்த்துப்போம்.
2 காஞ்ச மிளகாய்.
பாருங்கள், ஒரு 3 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க இதெல்லாம் போடும்போது.
ஃப்ளைமை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
2 கறிவேப்பிலையும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை நம்ம அதில் சேர்த்துற வேண்டியதுதான்.
ஓகே, இதை நம்ம அந்த பீட்ரூட் கிச்சடி
போதும், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம்.
கொட்டிடலாம்.
பாருங்கள், நம்ம பீட்ரூட் தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தாளித்ததையும் நம்ம சேர்த்துட்டோம்.
ஓகே, பாருங்கள், நம்ம பீட்ரூட் கிச்சடி கேரளா ஸ்டைலில் உள்ளது சூப்பராக கிடச்சிருக்கு.
கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது.
நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
Okay, thank you.
Okay, thank you.